Sulur R V S Arts and சயின்ஸுக்கு ஆப்போசிட்டாக இருக்குங்க இந்த கடை. பக்கம் வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது. இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க புதுசாக. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சூலூரில் சிறகுன்ட்டு ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த டாப்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அழகான கலர்ஸு. இதெல்லாம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே இருக்குது. இதுக்கு ஆஃபர் கூட கொடுக்குறாங்க. டிசைன் பாருங்க, நல்லா ஸ்டோன் வச்சு அழகாக இருக்குது பாருங்க. ஸ்டோன் ஐட்டம். இதோட ரேட்டும் உங்களுக்கு வந்து இதுலேருந்து உங்களுக்கு எடுத்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணி தருவாங்க. இது கூட ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரடு. புது கடைங்கிறதுனால உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆஃபரில் வந்து எடுத்துக்கலாம். வந்து நீங்கள் அவசியம் பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபீடிங் டாப்பு. இது ஒரு மாடல். இதே மாதிரி நிறைய இங்கே இருக்குது. இந்த ரேக் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஃபீடிங் டாப்ஸ் தான். எல்லாமே ரொம்ப அழகழகாக இருக்குங்க. பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. மெட்டீரியல் அதை விட ரொம்ப நல்லா இருக்குது. ஹேங்கர்ல நிறைய வச்சுருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஃப்ளார்ஸ் வேணும்னா ஃப்ளார்ஸ் டிசைனில் இருக்குது. இல்லை இந்த மாதிரி டைப் வேணும்னா இந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள். அது இல்லாமல் குழந்தைகளுக்கு ட்ரெஸ் அழகழகாக இருக்குங்க. நல்லா பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்காங்க. மென்ஸுக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. ஷர்ட்ஸு எல்லா மாடலுமே இருக்குது. இது ஒரு மாடல் பாருங்கள், சூப்பரான டிசைன்ஸு. இது ஒரு மாடல் அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஓ, அவசியம் விசிட் பண்ணுங்க. இது வந்து ஃப்ராகுங்க, ஃப்ளோரல் நல்லா அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே இருக்குது. காட்டன் கூட இருக்குது. காட்டன் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து அவசியம் விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க. குட்டி குழந்தைகளுக்கு அழகழகான ஃப்ராக்ஸு. இங்கே பாருங்க, நல்லா நீட்டாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்த்தீங்களா? ஃபைவ் செவன் நைன் ஜீன்ஸில் போட்டதுங்க. எல்லாமே ஜீன்ஸ் ஐட்டங்கள். ஷர்ட்ஸ் பாரு, எல்லா சைஸுக்கும் இருக்குது, எல்லா கலரும் இருக்குது, டிசைனிங் இருக்குது.
இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவே அழகான ட்ரெஸ்ஸுங்க குழந்தைகளுக்கு. இந்த ஷர்ட்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. பாருங்க, டூ ஃபார்ட்டி நைனுங்க. ஸ்டோன் வாஷ் மாதிரி மார்பிள் மாதிரி நல்லா அழகான ட்ரெஸ்ஸுங்க. இங்கே பாருங்க,
டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி எயிட்டே மேலதான். டுவெண்ட்டி எயிட்ல அப்படியே தனியாக எடுத்துருங்க, அவ்வளோதானா? இதெல்லாம் பிரிச்சாச்சா?
ஸ்டார்டிங் வந்து ஒன் டபுள் நைனில் இருக்குங்களாம்மா. நல்ல வெரைட்டியாக இருக்குங்க, நியூ மாடலாக இருக்குது.
ஃபீஸ் எவ்வளோ கட்டணுங்கக்கா?
எல்லா டாப்புமே உங்களுக்கு நைன்டி நைன் தாங்க. எந்த டாப் எடுத்தாலும் நைன்டி நைன். இது எல்லாமே உங்களுக்கு நைன்டி நைன் ப்ரைஸ் தான். டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் டாப்புங்க நைன்டி நைன் ருபீஸ் தான். சின்ன குழந்தைகளுக்கு அழகழகான ட்ரெஸ்ஸஸ் இருக்குங்க. கோட் சூட் கூட வச்சுருக்காங்க. கோட்டு எல்லாம் எவ்வளோ அழகான டிசைன்ஸ் இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. டிசைனிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கிறதுல. பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ் குழந்தைகளுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
Arts and science பக்கத்தில் இருக்கிற சிறகு அப்படிங்கிற கடை இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் ஆஃபரோட கொடுக்குறாங்க. Thank you.